அன்னாசிப்பழத்தின் முக்கிய ஆரோக்கிய நன்மைகள். நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூன் பூஸ்டர். அன்னாசியில் அதிக வைட்டமின் சி இருப்பதால் சளி, இருமல், காய்ச்சல் வராமல் தடுத்து வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி நோய் எதிர்ப்பு சக்தியை பல மடங்கு உயர்த்துகிறது. செரிமானம், டைஜஸ்டிவ் ஹெல்த். இதிலுள்ள புரோமிலைன் என்ற நொதி புரதத்தை எளிதில் ஜீரணமாக்க உதவுகிறது. வயிறு உப்புசம், மலச்சிக்கல் மற்றும் அஜீரண கோளாறுகளை குறைக்கிறது. வீக்கம் மற்றும் வலி குறைப்பு. புரோமிலைனில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள் உடலில் ஏற்படும் வீக்கம் மற்றும் மூட்டு வலியை குறைக்க உதவுகிறது. எடை இழப்பு, வெயிட் லாஸ். குறைந்த கலோரி மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் தொப்பையை கரைக்க மற்றும் உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த உணவாகும். சரும மற்றும் கூந்தல் ஆரோக்கியம். வைட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை தூண்டி சருமத்தை பளபளப்பாக மாற்றுகிறது. அத்துடன் கூந்தல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. எலும்பு பலம். இதில் உள்ள மாங்கனீசு மற்றும் கால்சியம் சத்துக்கள் எலும்புகளை வலுவாக்க உதவுகின்றன. Thank you. Please like, share, comment, subscribe.